நண்பர்கள் நண்பர்களுக்கும் என் இனிய மதிய வணக்கத்தோட நம்ம இந்த ஆன்மீக பதிவுல எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுக்கா வைத்தீஸ்வரம் கோயில்ல வைத்தீஸ்வரம் கோயில இருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவுல சீர்காழி செல்லக்கூடிய சாலையில இருக்கும் இங்க என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஆலயம் அமைய இருக்கு ஆலயம் என்பது சிறிய ஆலயமா இருந்தாலும் அது வந்து பெரிய அளவுல இருக்கு அந்த ஆலயம் இது என்னன்னு பாத்தீங்கன்னா கருப்பசாமி கோயில் இந்த கருப்பசாமி கோயில என்ன செய்யறாங்க அந்த இரவு வெள்ளிக்கிழமை அமானுஷம் என்ன இருக்கு அது மாதிரி மாச பருவத்துல என்ன செய்யறாங்க யாக வளர்க்கப்படுதுங்கிறாங்க அதே மாதிரி கருப்பசாமி கோயில்ல இரவு நேரங்கள்ல சாமி வந்து கூட ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை நடக்கு வெள்ளிக்கிழமை என்ன நம்ம கோயில பாக்குறதுக்காக வந்திருப்போம் இந்த கோயில் எங்க இருக்கு அப்படிங்கறத பார்ப்போம் வாங்க இந்ததான் வந்து நம்ம மேல விளக்காடு செல்லக்கூடிய சாலை இது வந்து கிராம பகுதியில் அமைப்பட்டு இருக்கு நம்ம போலாம் போய் சுத்தி வயல்வெளியை பாருங்க இரண்டு பேரும் வயல்வெளி இருக்கு இங்கதான் அந்த கருப்பசாமி ஆலயம் பதினெட்டாம் படி கருப்பன் கோவில் அமைய பெற்று இருக்கு இந்த கோயில்ல பாத்தீங்கன்னா ஒரு சாமி வந்து குறி சொல்றாங்களா எதையும் எதிர்பார்க்காம எது என்ன எதிர்பார்க்காமலை வச்சு அதை படிக்கட்டணும் முத படிக்கட்டி உங்களுக்கு என்ன மனசுல குறை இருக்கோ குலதய வழிபாடு தெரியலையா இல்ல வீட்டுல ஏதாவது பிரச்சனையா குடும்பத்துல ஏதாவது பிரச்சனையா திருமண தடையா தொழில்ல ஏதாவது பிரச்சனையா உங்களுக்கு பில்லி சுண்ணு ஏவல் யாராவது வச்சிருக்காங்கன்னு கவலைப்படுறீங்களா வியாபாரத்துல ஏதாவது பிரச்சனையா மன கஷ்டமா தொழில் கஷ்டமா இணைத்து அனைத்து விதமான சகல பிரச்சனையும் தீர்க்கக்கூடியது பதினெட்டாம் அடி சாமி கோயில் தான் வாங்க கோயிலுக்கு போய் பார்க்கலாம் நம்ம பாத்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு வந்திருக்கோம் அந்த கருப்பசாமி ஆலயத்துக்கு வந்திருக்கோம் இது வந்து மேல விளக்காட்டுல பெற்ற கோயிலு இந்த கோயில பாத்தீங்கன்னா வந்து யாகம் வளர்க்குறாங்க அமாவாசை பருவத்துக்கு யாகம் வளர்க்குறாங்க இங்க பாருங்க அம்மன் இது வந்து சப்த கண்ணி இங்க வழிபடுறாங்க வேப்ப மர தலைவா இருக்கு இந்த யாக குண்டத்துல பாத்தீங்கன்னா அமாவாசை பருவத்துக்கு பாத்தீங்கன்னா சிறப்பான முறையில் யாகம் வளர்க்கப்படும் பழங்கள் காய்கறி பழங்கள் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நவதானியம் அப்புறம் பாத்தீங்கன்னா இது மிளகாய் யாகம் பண்ணுவாங்க எங்கேயுமே நடக்காத யாகம் இங்கே நடக்கும் சில காளி கோயிலில் மட்டும்தான் தான் யாகம் பண்ணுவாங்க இங்கே மிளகாய் வந்து தலையை சுத்தி போடும்போது நம்ம திஷ்டி ஓமலை அனைத்தும் விலகும் அந்த யாகம் பாத்தீங்கன்னா ஏகத்துல மிளகாய் போடும் போது நம்ம வீட்டிலேயே பார்த்துருக்கலாம் மிளகாய் ஒரு மிளகாவை நீங்க நிலகாமட்டா கூட நெடி ஏறும் ஆனா ஒரு நெடி கூட ஏறாது அப்படி ஒரு யாகம் வளர்க்குறாங்க இங்கே அது அம்மாவாசைக்கு பருவத்துக்கு வளர்ப்பாங்க அமாவாசையில வெகு விமரிசையா இருக்கும் இங்க ஆடி அம்மாவாசைக்கு பாத்தீங்கன்னா கருப்பன் பிறந்த நாள் அதுக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா வெகு விமரிசையா ஊர்ல உள்ள மக்கள்ல வந்து சுற்றி உள்ள கிராமத்துல வளர்ச்சி காப்பு கட்டி பால் குடம் பன்னீர் குடம் அவ்வளவு ஒரு வெகு விமரிசையா காப்பு கட்டி பத்து நாள் திருவிழாவை இந்த கருப்பசாமி கோயில்ல பண்றாங்க இது சாமி யூஸ் பண்றது அவங்க வந்து குறி சொல்றதுக்காக உள்ள அந்த மணி மாலை இதெல்லாம் வந்து பூஜை பண்றது நம்ம அந்த கோயில பாக்க கருப்பன் போட்டுக்க கூடிய கச்சை இந்த மணி பாருங்க இந்த மணில வந்து சங்ககோச வரும் இது பாத்தீங்கன்னா கால்ல கட்டுறது இது இடுப்புல கட்டுறது இது கழுத்துல போடுறது அவங்க அணியக்கூடிய இது அணியக்கூடிய அத்தனை விதமா இருக்கும் சுற்றி பாருங்க வயல்வெளி தான் இருக்கு இது பார்த்தீங்கன்னா கீழே விளக்காடு மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுக்கா வைத்தீஸ்வரன் இருந்து சீர்காழி செல்லக்கூடிய சாலை இன்று கிலோமீட்டர் தொழிலில் இந்த கருப்பனசாமி ஆலயம் அமைய பெற்றிருக்கு மனப்பிரச்சனை திருமண பிரச்சனை தொழில் பிரச்சனை வியாபார பிரச்சனை குடும்ப பிரச்சனை அனைத்து விதமான பிரச்சனையும் தீர்த்தக்கூடிய ஒரே இடம் பதினெட்டாம் அடி கருப்பனசாமி ஆலயம் தான் மறக்காம நம்ம யூடியூப் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க எந்த சந்தேகமா இருந்தாலும் கமெண்ட்ல கேளுங்க இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ஆலயத்துல வந்து பொதுவாக எந்த ஆலயம் கருவறையை காட்டக்கூடாது இந்த ஆலயத்தை மேல் புற சுத்தி பாருங்க ஒரு எளிமையான முறையில அமைச்சிருக்காங்க சுத்தி பாருங்க இது வந்து எளிமையான முறையில் கோயில் இங்கதான் வந்து ஏதாவது பரிகாரம் வந்து பொங்கல் வைக்கிறதா இருந்தாலும் கெடா வெட்டா இருந்தாலும் ஒரு எளிமையான முய வைப்பாங்க கிடா வெட்டுறதா இருந்தா பக்கத்துல வெட்டுவாங்க ஆடு கோழி சேவல் இடம் பக்கத்துல இருக்கு இங்க வந்து ஒரு எளிமையான முறையில செய்யறாங்க உங்களுக்கு என்ன தீர்க்க முடியாத பிரச்சனையா இருந்தாலும் இங்க தீர்க்கப்படும் கான்டெக்ட் நம்பர் தரோம் காண்டக்ட் பண்ணிட்டு வாங்க மறக்காம உங்களை அது யூடியூப் சேனல ஃபாலோ பண்ணுங்க லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஒண்ணு இருக்கு அதையும் ஃபாலோ பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட்ல நம்பர் தரோம் கான்ட் பண்ணிட்டு வாங்க உங்களுக்கு வெற்றிகரமா மகிழ்ச்சியோட போலாம் பதினெட்டாம் படி கற்ப துணை ஓம் நம